இங்கே பாருங்க. ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
வண்டினா என்ன வண்டி?
வண்டினா என்ன வண்டினா டிவிஎஸ் தான்.
என்னது?
TVS 50 XL, TVS எக்ஸல்ல ஹெவி டியூட்டி. எதுக்காக இந்த வண்டி வந்து சூஸ் பண்ணுறேன்னா, ஆக்சுவலி வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து கற்றுக்கிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் டிரைவிங் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து இந்த வண்டியை வந்து சூஸ் பண்ணிவிட்டு பார்க்க வந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் இந்த டேயில் நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லுங்க குஷி எல்லாருக்கும். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டு வேலை மெயினாக. ஃபர்ஸ்ட் வேலை என்னென்னா, எனக்கு வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன் எக்ஸல் வந்து வேணும் கண்டிப்பாக. நான் அது ஏன்னா வந்து அது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்டே வந்து நம்ம வந்து வெயிட்டான வண்டியை வச்சு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாதுன்றதுனால ரொம்ப நாளாக எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். அவரும் வந்து ஓகே சொல்லிட்டாரு. அதை பார்க்குறதுக்கும் அண்ட் வந்து குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு பாப்பா வச்சு சைன் வாங்கிட்டு அண்ட் பாப்பாவுக்கு மந்த்லி மந்த்லி மாவு கொடுப்பாங்க, மாவு முட்டையெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதில் வந்து ரெண்டு வேலையும் முடியுமா பாசிபிளான்னு தெரியல. பட் வந்து இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு கண்டிப்பாக வண்டி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் அவசர அவசரமாக குட்டி பாப்பாவை குளிக்க வச்சுட்டு நானும் வந்து குளிச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்டோட வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் போகும்போதே எக்ஸலில் என்ன இயர் வந்து எடுக்கலாம், சரி பார்க்கலாம் அங்கே டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு. நான் அவர்கிட்ட கேட்ட கலர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒன்று மெரூன் மாதிரி இருக்கும், இல்லை பர்பிள் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு கலரில் வந்து ஏதாவது ஒரு கலர் வந்து எடுத்து கொடுங்க. ஏன்னா வழக்கமாக வந்து எல்லோரும் க்ரீனு ப்ளூவு ரெட் அப்படி தான் எடுக்கிறாங்க, அது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். அதை அவர் வந்து சரி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு என்னென்ன கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, அதுவும் செகண்ட் ஹேண்ட் அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு இடம் வந்ததுன்னு நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு பார்க்க போயாச்சு. இதில் எங்கள் குட்டி பாப்பா என்னென்னா வந்து ஏசியை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து இந்த ஷார்ட் வந்து ஈவினிங் எடுத்தது. நாங்கள் 2 மணி வரைக்கும் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து வண்டியை தேடி தேடி அலைஞ்சு ரொம்ப டயர்டாகிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு எடுக்காமல். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வந்து ஈவினிங் வண்டியோடு வந்து சர்ப்ரைஸாக வந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலி நான் என்ன கலர் எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதே கலர்லேயே வந்து கிடச்சிருச்சு. எங்கள் குட்டி குழந்தைங்கள ஃபர்ஸ்ட் வந்து வச்சு ரவுண்ட்ஸ் வந்து ஓட்டி பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்ட் ரெண்டு குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டி வந்தால் நம்ம வண்டி வாங்கினா நம்ம வந்து கோயிலுக்கு தான் போவோம். மாலை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கற்பூரம் ஊதுவத்தின்னு எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஐயர் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு வந்து ஆரத்தி காட்டிட்டு அந்த திருநூறு குங்குமம் எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு மாலை வந்து கொடுத்தாரு ஹஸ்பண்ட் கிட்ட. பூஜை பண்ணிவிட்டு அது வந்து ஹஸ்பண்ட் வந்து வண்டியில் வந்து கட்டிகிட்டு இருந்தார். அதுக்கு முடித்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகலான்னு வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து பக்கத்தில் கேக் ஷாப் போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருந்ததுனால அங்கே வந்து போயாச்சு. யார் யாருக்கு என்னென்னலாம் வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து அப்படியே ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து காஃபி வந்தது, சாரி காஃபி இல்லை டீ. அதுக்கப்புறம் எனக்கும் எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து பானிபூரி, பெரிய பாப்பா பானிபூரி கேட்டிருந்தாங்க, ரசம் ஊற்றின மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பானிபூரி வந்து ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே ஜஸ்ட்டு வெயிட்டிங்கில் உட்காந்துருந்தோம். இல்லை நானும் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு லெமன் ஜூஸை அவங்க அப்பா கொடுத்த வேகத்தில் ஃபுல்லாக சிப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ தாகம் போல் இருக்குது, முடித்ததுக்கப்புறம் தான் வந்து சைலண்ட் ஆனாங்க. பாப்பாவுக்கும் பானிபூரி வந்ததுக்கப்புறம் பாப்பா ரசம் ஊற்றி ரசம் ஊற்றி பானிபூரி சாப்பிட்டுட்டு என்கிட்ட வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. பட் எனக்கு வந்து பானிபூரி அந்த அளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்றதுனால குட்டி பாப்பா வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பானிபூரி வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்படியே அக்காவும் தங்கச்சியும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வழியாக வந்து பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்கும்போது பாப்பா வந்து கேக் வேணும் அப்படின்னாங்க. சரி அதில் என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்டதுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் தான் கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பாப்பா சொல்லிட்டு இருந்தாளா. சரின்னு சொல்லிட்டு சாக்லேட் ஃப்ளேவர் கேக் வந்து ரெண்டு வாங்கிட்டு பாப்பா ரெண்டு பேர் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேக் வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பார்சல் கட்டிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களும் வந்து அவங்களோட பார்சல்ஸை கொடுத்துட்டாங்க. இவங்களோட கேக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு கொடுக்கறதுனால எங்கள் குட்டி பாப்பாவோட அட்டகாசம் பயங்கரமாக இருந்தது. சரி எப்படி தான் சாப்பிட்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அது க்யூட்டான மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஷூட் பண்ணணும்னு நினச்சிட்டு வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா மூக்கில் வாயில் எல்லாம் அப்பிக்கிட்டு செம்ம க்யூட்டாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே அவங்களோட ஸ்மைல் அழிச்சிக்க முடியாது அந்த அளவுக்கு செம்ம க்யூட்டாக இருந்தது. அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேருக்கும் வந்து ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே வந்ததுக்கு நம்மளும் ஹஸ்பண்டும் வந்து ஒரு செல்ஃபியாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாவது கேப்சர் பண்ணிக்கலாம், ஒரு கிளிப்பிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது அங்கேருந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் நேரம் வந்து சைலண்ட்டாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் வந்து ஹோம்ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹோம்ஒர்க் எழுத வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதிலே வந்து எங்களுக்கு டைம் அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock ஆகிற மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு ரைஸ் வந்து இருக்குது. ஸோ தக்காளி சட்னி இருக்குது, அதாவது சாரி தக்காளி சட்னி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து தக்காளியும் வெங்காயமும் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஸ்கூலில் நடந்த சைல்டுஹுட் மெமரிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தார். எனக்கு சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது பயங்கர காமெடியாக இருந்தது, ரொம்ப சிரிப்பாக இருந்தது. என்னோடய சிரிப்பை அடக்கிக்கவே முடியல, இப்படிலாம் கூட இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி. இந்த பக்கம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி பச்சடி வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் எங்களோட டின்னர், ரைஸும் தக்காளி சட்னியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சமைச்சு முடிச்சுட்டு தக்காளி பச்சடி செஞ்சுட்டு அப்படியே வந்து சைடில் வந்து பாத்திரமும் வந்து விளக்கி வச்சுட்டேன். ஆக்சுவலி கொஞ்சம் சவுண்டு வந்து வரும், ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபிலிம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனந்தம் ஃபிலிம் வந்து யூடியூப்பில் பார்த்துட்ருக்காரு. ஸோ பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு சர்வ் பண்ணிடலான்னு, ஏன்னா பாப்பா வந்து இதுக்கு போயிருக்காங்க, அவங்க அத்தைக்கிட்ட மெகந்தி போட போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டு கன்க்ளூஷன் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், அதுக்கு முன்னாடி வீடியோ சரி அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மெகந்தி வந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு பர்த்டே அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அவங்க அத்தை வச்சுட்ருக்காங்க. பார்க்கவே ரொம்ப செம்மையாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்கும். 2 நாள் துணி மடிக்கலான்னு பார்த்தேன், பட் இன்றைக்கும் ஃபுல் டே பிஸின்றதுனால நாளைக்கு வேணால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். அப்படி தான் போயிடுச்சு இன்றைக்கி நாள்.
ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ வீடியோலேயே கண்டிப்பாக வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க நாங்கள் எங்கே கிளம்புனோம் அப்படின்னா. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸல் ஹெவி டியூட்டி வண்டி எடுக்கிறதுக்காக தான் வந்து கிளம்புனோம். ஆக்சுவலி இன்றைக்கே அது பாசிபிளாக முடியுமா முடியாதா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட்லேயே இருந்துச்சு. பட் எனிவே வந்து எப்படி இருக்குது, ஸோ என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்கிறாங்க, அவைலபிளாக இருக்குமா இல்லையா, என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக தான் போனோம். அங்கே வந்து ஷூட் வந்து எங்களால் வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச அவங்க ரிலேட்டிவ்ஸ்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுவும் சத்தியமாக வந்து ஆக்சுவலி இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து வண்டியெல்லாம் தேடி ரொம்ப டயர்டாகிட்டு ஆஃப்டர்நூன் அரௌண்ட் ஒரு 2 o'clock மேலே தான் வந்தோமா. அந்த டென்ஷனில் அதுவும் இல்லாமல் பசி ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வெளில வந்து கிளம்பிட்டார். ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து சரி ஓகே இன்னொரு டைம் நெக்ஸ்ட் டைம் அவர் வந்து வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். பட் அவர் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அங்கே போயிட்டு அவர் பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பினோடனே பார்த்தோன்னே எனக்கும் பிடிச்சிருந்தது. மேபி ஒரு 2 to 3 days அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அவர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதே கலரில் தான் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா மேக்ஸிமம் எக்ஸலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று blue colour, red colour, green colour இதுதான் வந்து மெஜாரிட்டி அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரு, அப்புறம் ஒரு மாதிரி அதாவது மெரூன் மாதிரி இருந்தது. செம்மையாக இருந்தது. வண்டி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்து மனசார ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி இருக்குது. அண்ட் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோட பெரிய பொண்ணுக்கு பிறந்த நாள், பர்த்டே. அதனால அவங்க மெஹந்தி வந்து போடுறதுக்காக வந்து அவங்க அத்தைக்கிட்ட போயிருக்காங்க. ஸோ அவங்க போட்டு வருவாங்க, நான் காட்டலாம், வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலான்னு வெயிட் பண்ணேன். பட் டைம் தான் ஆகிட்டே போகுது. சப்போஸ் இன்கேஸ் வந்திருந்தாங்க அப்படின்னா வந்து இதுக்கு ப்ரீவியஸ் ஸ்லைடு மாதிரி, அதாவது கிளிப்பிங்ஸ் அதில் வந்து முடிஞ்சால் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோ வந்து vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye bye and thank you for watching our videos.